நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள்.
சிக்கார்தன அள்ளியின் கரகசெல்லியம்மன் கோவில் நிலம் போலீசார் முன்னிலையில் அளவிடும் பணி தொடக்கம். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு சிக்கார்தன அள்ளி கரகசெல்லியம்மன் கோவில் நிலம் குத்தகை தொடர்பாக கடந்த திங்கட்கிழமை ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. இக்கூட்டத்தில் கரகசெல்லியம்மன் கோயிலுக்கு சொந்தமான 33 ஏக்கர் 42 சென்ட் நிலம் உள்ளதாகவும், இந்நிலங்கள் தனிநபர்களின் ஆக்கிரமிப்பிலிருந்து வருவதாகவும், இதனால் கோயிலுக்கு வரவேண்டிய வருவாய் இழப்பு ஏற்பட்டு கோவில் பராமரிப்பு பணிகள், பூஜைகள் செய்ய முடியாமல் இருப்பதாகவும் பொதுமக்கள் தெரிவித்தனர். மேலும் பொது ஏலம் விட நீதிமன்றம் அனுமதி அளித்தும் ஏன் பொது ஏலம் விடாமல் உள்ளதாகவும் ஆய்வாளர் கோமதியிடம் கேள்வி எழுப்பினர். 15 நாட்களுக்கு பொது ஏலம் நடத்த உரிய நடவடிக்கை எடுப்பதாக அறநிலைத்துறை ஆய்வாளர் கோமதி உறுதியளித்திருந்த நிலையில் இன்று பாலக்கோடு போலீஸ் இன்ஸ்பெக்டர் பாலசுந்தரம், இந்து அறநிலைத்துறை தாசில்தார் லட்சுமி, இந்து அறநிலைத்துறை ஆய்வாளர் கோமதி மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் கோவிலுக்கு சொந்தமான 33 ஏக்கர் 42 சென்ட் நிலம் அளவிடும் பணி நடைபெற்று வருகிறது. நிலம் அளவிடும் பணி நிறைவடைந்ததும் கோவில் நிலம் பொது ஏலம் விடப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக முனியப்பன்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் 17,000 சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு 9443373539 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.